இல்லை, அப்படியே வீடியோ நான் கன்வெர்ட் போட்டோவை நான் கன்வெர்ட் பண்ணிக்கிறேன்.
ஆ சரி.
வீடியோ முடிச்சு. அனைவருக்கும் வணக்கம். நான் அகில பாரத இந்து மகாசபாவோட மாவட்ட செயலாளர். நான் ஒரு இந்து அமைப்பாக இருந்தாலும் நாட்டுக்காக பாடுபடுவதே எங்களுக்கு இலக்கை சேர்ந்த என்ற கொள்கையோடு ஒரு தொழிற்சங்கத்தையும் நான் நடத்தி வந்துட்டு இருக்கேன், தேசிய அமைப்பு சாராமல். அந்த அடிப்படையில் அப்துல் கலாம் வந்து நம்ம முக்கியமாக பார்ப்பதில் அவரும் என்னோட சகோதரன், என் நாட்டை சேர்ந்தவர், என்னோட இனத்தை சேர்ந்தவர். என் நாட்டின் பாதுகாப்பு வந்து அணுகுண்டு பொக்கவரானை கண்டுபிடிச்சி இந்தியா பாதுகாப்பு வந்து இந்தியாவே இன்னைக்கு வலிமை வாய்ந்த நாடாக மாறியிருப்பதற்கு காரணம் நமது டாக்டர் அப்துல் கலாம் அவர்கள். அவருடைய இந்த நினைவு நாளில் அவருடைய பெருமை போற்றும் விதமாக வருட வருடம் வந்து கொண்டிருந்தோம். இந்த வருடம் அவருடைய சிலை இங்கு இல்லாவிட்டாலும் நமது இந்த கடைக்காரர்கள் நம்ம அவரது புகைப்படத்தை வழங்கி நம்மளுக்கு மாபெரும் உதவியை செய்திருக்கிறார்.
புகைப்படத்தை வழங்கி கொடுத்து
இந்த நேரத்தில் அவர்களுக்கு நன்றி சொல்லிக்கொண்டு அப்துல் கலாம் நினைவுகளே அவரது புகழையும் இந்தியா பாரதத்தின் வலிமையையும் நினைவு கூறுவோம் என்று போற்றிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.
ஸ்டில்லாக எடுத்துருங்க.
ஸ்டில் நான் எடுத்துருவேன், கன்வெர்ட் ஆகும்.
சரி.
வீடியோவாக இருந்தாலும் நான் கன்வெர்ட்
உங்கள் இதில் இருங்க, அவர்கிட்ட கொடுங்க. நீங்கள் வாங்க, நீங்களும் வந்து நில்லுங்க சும்மா.
நான் எடுக்கிறேன். உங்களுக்கு நீங்கள் 2 நிமிஷம் பூ போடுங்க, போனேன் 2 நிமிஷம் தான்.
அவங்கள்ட்ட கொடுங்க. அப்போதாங்க பரவாயில்ல, இதாகும். வாங்க நில்லுங்க அப்படின்னு.
என்ன நாட்டுக்காண்டி தான் செய்யணும், நம்ம தனிப்பட்ட முறையில் கட்சியெல்லாம் கிடையாது. அவர் வந்து இந்தியா நாடு வலிமை பெறதுக்கு அவர் மாபெரும் ஒரு இது செஞ்சுருக்காப்புல.
ஏங்க இன்னைக்கு நீங்கள் எவ்வளோ பெரிய உதவி செஞ்சுருக்கீங்க. இன்னைக்கு போய் இந்த லீவு நாளில் எதாவது போடுங்க. சரி
பாராட்டுவதற்கு மனம் வேணும். நன்றிண்ணா, நன்றி.
போடுங்க.
ம்
அதாவது இதெல்லாம் நம்ம தேச தலைவர்களை போற்றாதனுடைய விளைவு தான் நம்ம இவ்வளோ பாதிக்கப்பட்டோம்.
ஆமாம்
சரி, ரைட், ஓகே.
அண்ணா, நன்றிண்ணா.
ஆ, உட்கார்.